10 வருஷமா ஈடியோட பெர்ஃபார்மன்ஸ் இந்தியாவில் எப்படி இருந்துச்சு? எதிர்கட்சி எல்லாத்தையும் அடிக்கணும், ஐயா modiக்காக ஓடி உழைக்கணும் இல்லையா அப்படின்னா, ஐயா modiக்காக ed எவ்வளவு தூரம் ஓடி ஆடி வேலை பார்த்து உழைச்சி தேஞ்சு போகலை, தீஞ்சே போச்சு. இன்னமும் சொல்ல போனோம்னா ஐயா modiயை விட ed தான் ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்தது. எப்படியா இருந்தாலும் 400க்கு மேலே ஐயா வந்துடுவார். ஏன்னா நாட்டாம 400க்கு மேலே வந்துட்டார்னா நம்மளை கிட்டத்திலேயே வரமாட்டாப்புல. ஏன்னா இந்த சேரில் உட்கார்றதுக்காக எவ்வளவு மானங்கட்டு தெரிய வேண்டியது இருக்குது தெரியுமா? கௌரவமாக இருந்துச்சு இவங்க வர்றதுக்கு முன்னாடி ed. ஆனால் மக்கள் இப்போ காரி துப்புற மாதிரி ஆகிப்போச்சுன்னு உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு ஏகப்பட்ட வருத்தம். ஆனால் பாருங்க, அவங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டாங்க, கனவுல மண்ணள்ளி போட்டாங்க, பொழப்புல இல்லை. ஏன்னா பொழப்புல மண்ணள்ளி போடுறது நம்ம ஐயா தானே. ஜெயிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கிட்ட ஆக போகுதுன்னு வைங்கள. இப்போ ஐயா நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயே போக முடியாத அளவுக்கு அடிக்கிறாங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அடி அடி அடிக்கிறாங்க, தாங்க முடியலை. என்னடா அப்படி அப்போதான் இவங்களை எப்படி அடக்கலாம் பார்த்தா சாதியை போட்டு பார்த்தாங்க, முடியலை. அடுத்து எங்கேப்பா அந்த ஆட்டோக்கார தம்பி அப்படின்னு அப்படியே அந்த ed பக்கம் திரும்புகிறாங்க போல. ed பக்கம் திரும்பி, ஏன்டா அங்கே ஒருத்தர் என்னைய நாரை கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்கள் இங்கே உட்காந்துட்டு வேடிக்கையாட பார்த்துக்கிட்டு இருக்கா வெண்ண அப்படின்ற மாதிரியே ஐயாவுக்கு உள்ளுக்குள்ளே தோணும் போல். அவங்கள கிளப்பி விட்டு இங்கே பாரு, இப்போ நீ என்ன பண்ணுற, போய் அவங்கள அந்த நிம்மதியை குலைச்சி அவங்க என் பக்கம் வரவிடாத மாதிரி நீ தடுக்கிற, இங்கே உட்காந்து என்னத்தை தடவிக்கிட்டு இருக்க தண்டச்சோறு அப்படின்னு சொன்னோன்னா ஐயாவுக்கு என்னடா 2 மாதம் அவங்கள ஃப்ரீயாக விட்டதே ரொம்ப அதிகம் இல்லையா? அவங்க கேட்டிருப்பாங்க போல், ஏன் பாஸ், என்ன பாஸ் உங்களை யார் பாஸ் ஊசி எடுத்து குத்துறது, சொல்லுங்கள் பாஸ், அவங்கள ஊறுகாய் போட்டுருவான், யாருன்னு பேரை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, இந்த ஏழாம் அறிவில் வர்ற மாதிரி சொல்லியிருக்காரு, தாமோ அந்த மாதிரி நேருதாயா, வேற யாரையா சொல்றது, அந்த வாரிசு தான், அவங்க தான் என்னைய குறையா கொள்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் அனுப்பிச்சுட. சரி ஓகே, தலை ரொம்ப சூடாக இருக்குது, நம்ம தலையை போய் கூல் பண்ணுவோம், நேராக ராகுல் வீட்டுக்கு போயிட்டு ஒரு கோலை போடுவோம் அப்படின்னு கிளம்புற நேரத்தில் எவனோ ஒருத்தன் ராகுலுக்கு தந்தி அடிச்சிட்டான். என்கிரிப்டட் மெசேஜை போட்டு தள்ளிட்டேன். சார் வர்றாங்களே, உங்கள் வீட்டுக்கு கல்யாண கோஷ்டி வருது, உஷாராக்கிங்கிட்டு. நான் என்னடா உஷாராகிறது? அதை கேட்டோன்னா ராகுல் சிரிச்சிருக்காப்புல போல. இந்த விக்ரம் வேதா படத்தில் இவர் விஜய் சேதுபதி சிரிப்பாப்புல இல்லை, அப்படி சிரிச்சுக்கிட்டே rahul gandhi என்ன சொல்லியிருக்காரு, ஜென்ரலாக இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் கேட்ட எழுத்து மூடுகடா அப்படி தானே சொல்லுவாங்க. ஆனால் rahul gandhi, தம்பி கேட்டை மூடாதடா, கேட்டை நல்லா திறந்து வை, நிறையா பேர் வரப்போகிறாங்களா அப்படின்னு ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு அவர் அங்கே உட்கார்ந்துருக்கார். ஆனால் என்னதான் இவர் எப்படி சொன்னாலும் அவருக்குன்னு சில பேர் இருப்பாங்கல்ல. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் அவருக்காக இருக்குது, அது வேற விஷயம்.
அங்கே உள்ள அந்த எதிர்கட்சி தலைவர், குறிப்பாக அந்த பிரியங்கா திரிவேதி, இந்த சிவசேனா இதுலேருந்து தொர்ரா பார்க்கலாம், நீ முடிஞ்சா உள்ளே போய் பாரு, நீ மட்டும் உள்ளே போயிரு, அடுத்து இங்கே என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அடிச்சு சொல்கிறாங்கப்பா. அவர் ஏன் உட்கார்ந்துருக்காரு, இவங்க ஏன் ரெய்டுக்கு போகிறாங்க, இவங்க ஏன் இதை சொன்னாங்க? பத்ருமா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. எதுக்காக திருதிருப்புன்னு காந்தி வீட்டுக்கு ரைடு போகிறாங்க? அநேகமாக இதுவாக தான் இருக்கும். ஆமாம், இவ்வளோ பெரிய தப்பு பண்ணால் அப்புறம் போகாமல் வேறு என்னத்தான் செய்வாங்க? வயநாடு பக்கம் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லி அவங்கள தேத்தி விட்டு சிச்சுவேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக களத்தில் இறங்கி போயிருக்காரு இல்லையா? இவங்களை அதுக்கெல்லாம் பழக்கமே இல்லையே இது வரைக்கும். அதாவது நம்ம எவ்வளவோ பிரதமர்களை பார்த்துருப்போம், நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி ஒரு தடவை போயிருக்காங்க ஆஃப்டர் எமர்ஜென்சி அப்புறம். அதை பார்த்துருக்கோம், அந்த இது பிக்சர்ஸ்லாம் பார்த்துருக்கோம். யானை மேலே ஏறி நடக்கக்கூட முடியாத இடத்துலலாம் அவங்க நடந்து போயிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற எத்தனை பிரதமர்கள் இந்த மாதிரி மாநில முதலமைச்சர்கள் போவாங்க. ஆனால் எவ்வளோ பிரதமர்கள் இந்த மாதிரி வந்து போயிருக்காங்க. இவர் பிரதமரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இவர் பிரதமர் இல்லை, இன்னைக்கு இவர் பிரதமர் இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம். இருக்கிற பிரதமர் என்னப்பா பண்ணுறாரு? அவருக்கு கடுப்பாகாமல் ஆகாத, நான் இங்கே உட்காந்துருக்கேன், இவர் மாட்டுக்கு ஜங்கிள் ஜில்லுன்னு எங்கேயாவது கிளம்பி போயிடுற, அப்படி இருக்கிற எல்லா இடத்துக்கும் இப்படி போனால் அப்புறம் எங்களுக்கு கெட்ட பேர் வர, எங்களை கேட்க மாட்டாங்களா? அந்த கடுப்பாக கூட இருக்கலாம் ரைட்டுக்கு, சொல்ல முடியாது. அவர் வயநாட்டில் அந்த இறங்கி போன அந்த சுச்சுவேஷனை பார்க்கணும். Still it's not safety to travel. நிஜமாக அந்த இடத்துல எதை பற்றி சுற்றி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க சார், எவ்வளோ பேர் என்ன இருந்தாலும் ஒரு செகண்டுக்குள்ளே எல்லாம் மாறி போயிடும். போயிருக்காரு, அங்கே போய் பார்த்துருக்காரு. ராகுல் இன்னைக்கு வயநாட்டில் அந்த மக்களோடு நிற்கிறார். அவர் இந்தியாவில் இருக்க எல்லா மக்களுக்காக நிற்கிறார். இப்போதைக்கு the most needed of the hour Wayanad, அதுக்காக அங்கே நிற்கிறார். Okay fine. இப்போ இந்த ரெய்டு மேட்ருக்கு வருவோம். இந்த ரெய்டு ஏற்கனவே 2022 ed கிட்டத்தட்ட ஒரு 5 நாளாக சேர்த்து ஒரு 50 மணி நேரமாக உட்கார வச்சு rahul gandhi மண்டையில் அந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றி தெளித்து ஆட்டை பார்த்துருக்காங்க. எவ்வளோ மௌடி வச்சிருக்காங்க. ராகுல் காந்தியை எந்த அளவுக்கு டார்ச்சர், மென்டலி டார்ச்சர், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, மென்டலி டார்ச்சரு. அதாவது அவரை ஒரு தொடர்ந்து பல மணி நேரங்களில் ஒரு சீட்டில் அசையாமல் ஆடாமல் அப்படியே, அதை ஆடாமல் இல்லை, அந்த சீட்டை விட்டு நீங்கள் எந்திரிக்கக்கூடாது, இவ்வளவுதான், வேறு எதுவும் இல்லை. ராகுல் காந்திலே கேட்டாங்களா, என்னங்க இவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணிட்டு நீங்கள் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எங்கேருந்து இந்த எனர்ஜி வருது அப்படின்ட்டு இருக்காரு. இருங்கடா உங்களுக்கெல்லாம். அவருக்கு நல்லா தெரியும், நீயாவா என்னைய பண்ணுற, எவனோ ஒருத்தன் செய்ய சொல்கிறேன், அதை நீ செய்கிற பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டாப்புலன்னு வச்சுங்க. இப்போ மறுபடியும் ஒரு ed raid rahul gandhi வீட்டுக்கு போகிறதா ஒரு பிளான்.
எல்லாரும் நினச்சிருப்பாங்க நமக்கு மட்டும்தான் தெரியும். அநியாயம் பண்ணுற உங்களுக்கு அத்தனை பேரும் துணையாக இருக்கலாம். நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன், அதுவும் நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு அங்கங்கே எவனாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேராவது இருக்க மாட்டான். சொல்லிட்டாப்புல சார் வர்றாங்க சார், பார்த்துக்கங்க சார். அவருக்கு ஒன்றுமே பண்ணலையா, தாராளமாக வரட்டும், என் வீட்டுக்கு நீ எப்போ வேணாலும் வரலாம், என்னத்தான் பண்ண போகிற, வந்துட்டு களைச்சி போட்டு மறுபடியும் எடுத்து வச்சுட்டு போயிரு. ஆனால் உனக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டின்ற மாதிரி உனக்கு டீயும் பிஸ்கட்டும் நான் தர்றேன். ஆனால் அது எவ்வளோ பெரிய அசிங்கன்றதை பார்த்தீங்க. வா அப்படின்றாப்புல, வா வராமலாம் இருந்துடாத, நீ அவசியவா, எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கேட்ட உடனே ட்வீட்டை போட்டிருக்காப்புல சார். இப்போ எதுக்காக திடீர்னு அதையும் போட்டிருக்கா? இவங்க எதுக்காக இருந்திருந்தாப்புல திடுதிருப்புன்னு இதை போடுறாங்க. நாடாளுமன்றத்தில் நாம் கேட்குற கேள்விக்கு அவங்களுக்கு நாக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, கொளருது, அவங்களால பதில் பேச முடியலை. முக்கியமாக இந்த சக்கர வியூகம், அந்த சக்கர வியூகத்தில் இதுவும் ஒன்று. அதில் இவங்க யார் யாரெல்லாம் உள்ளே இருக்காங்களோ அத்தனை பேர் சேர்ந்து இப்போ என்னைய அமுக்க பார்க்குறாங்க. அவங்க என்னென்னமோ வந்து நிறையா விஷயங்கள்லாம் வச்சு என்னை வந்து மட்டம் தட்டிடலாம், ஒன்றுமே இல்லை பொம்மை அப்படின்னு நினச்சாங்க. இன்றைக்கி பொம்மை பூதமாக மாறி அத்தனை பேரையும் சொல்லிட்டி சொல்லிட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்களால அதை வந்து எதிர்க்கவும் முடியலை, அவங்களால அதை வந்து ஒத்துக்கவும் முடியலை. பிரச்சனை இப்போ அங்கே தான் நிற்கிது. இத்தனை நாளாக கேள்வி கேட்க முடியாமல் இருந்த இடத்துல இப்போ ஆதாரத்தோடு அடிக்கிறாங்க, நீ இதுதான் இதைத்தான் நீ பண்ண நினைக்கிறேன்ட்டு. ஆனால் அதுக்கு இதை அவங்களால இப்போ ஒத்துக்கவும் முடியலை, எதுவும் செய்ய முடியலை, பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அடுத்து அவங்கள எப்படி அடக்கலாம்? இதுக்கு முன்னாடி இப்படி தான் அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், டெல்லி முதல்வரும் ஜார்க்கண்ட் முதல்வரும், அவங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் வந்து புழியணும், அவங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் வந்து ரொம்ப கொடைச்சலாக இருக்கிறாங்க அப்படின்றத அவங்க வந்து உள்ளே தூக்கி போட்டு அவங்களால என்ன சாதிக்க முடியுமோ, ஒரு அதிகாரம் கையில் இருக்கிறப்ப என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும்னு நினச்சாங்க, பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அதே அதிகாரத்தை யூஸ் பண்ணி அடுத்து உடனே இந்த தடவை கீழே இருந்தெல்லாம் இல்லை, நேராக தலைக்கு நேராக அங்கே போய் அடி, அங்கே அடித்தா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பொல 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 பொலன்னு உதிர்ந்துடும். எதுவும் கூட நின்னெல்லாம் கோஷம் போடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க சார். இப்போது இது நீங்கள் ஏன் இந்த 240 சீட்டு வந்தீங்கன்றது ஞாபகம் இருக்கா? எதுக்காக 303லேருந்து 400க்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கப்ப ஏன் 240லேயே உங்களை வந்து பிடிச்சி வச்சுட்டாங்கன்னு தெரியுமா? முடிச்சு வச்சுட்டாங்க, பிடிச்செல்லாம் வைக்கல.
இது வரைக்கும் நீங்கள் ஆடின அத்தனை ஆட்டமும் தான் என்டையர் சிஸ்டத்தையே ஒரு பப்பட் மாதிரி வச்சுட்டீங்கல்ல. அதான் அந்த நாய்க்குட்டிகளுக்கெல்லாம் இந்த தீனி போகிற மாதிரி அவங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷனாக எல்லாத்தையும் வச்சுருந்தாங்க. எந்த விதமான தலையீடு இல்லாமல் உண்மையிலேயே நேர்மையாக இருந்ததை ஊழலை மறைக்கிறேன், ஊழலை குறைக்கிறேன், ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லி அது ஒட்டு மொத்தத்தையும் தான் கையில். அந்த ஜில்லா படத்தில் விஜய் சொல்லுவாப்புல, ஊரில் எவனும் கெட்டது செய்யக்கூடாது, கெட்டது செய்கிறது நாங்கள் மட்டும்தான் இருக்கணும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் இம்சை இருந்த அந்த 10 வருஷத்தில், ஆனால் கொஞ்சம் கூட பாடன்றதே கற்றுக்கல இல்லை நமக்கு அதை பற்றி எந்த இதுவே. ஆனால் நீங்கள் எப்படியோ நல்லா பண்ணிக்கிட்டு இருங்க. உண்மை இப்போ தான் நீங்கள் ரொம்ப தீவிரமாக பண்ணணும். ஏன்னா அந்த 204 இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன் சார். ஆப்போசிட்டில் உள்ளவங்களாம் இந்த அட்ஜர்மெண்ட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த கவன ஈர்ப்புன்னு சொல்லுவாங்களே இல்லை, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம். மிஸ்லீடிங் பண்ணிட்டு இருக்காங்க ஆர்கனைசேஷன்ஸை, ஒரு நேஷன் அசட்டை மிஸ்லீடிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே போய் சபாநாயகர்கிட்ட கொடுக்குறாங்க. சபாநாயகர் அந்த பக்கம் அப்படியே பார்த்து கொட்டாயை விட்டு போயிடுவார்னு வைங்க. அவர் அது மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டார். அங்கே வேலையில் இருந்தாலும் இதை கொண்டு போய் கொடுப்பாங்க. என்ன சுச்சுவேஷன் நடக்குது, எந்த ஆக்ஷனுமே இதுக்கு முன்னாடி எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க இல்லைங்களா, அதனால அதை கொண்டு போய் செய்கிறாங்க. ஒன்று, நாடாளுமன்றத்தில் அந்த பிரச்சனை தீர்க்கணும், இல்லை மக்கள் மன்றத்தில் அந்த பிரச்சனை தீர்க்கணும். இப்போ அவர் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கார், ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்கார். இப்போ எல்லாத்துக்குமே கேட்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி, அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் விட்டுருங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி, லாஸ்ட் 10 இயர்ஸில் எவ்வளோ ed கேஸ் ஃபைல் பண்ணீங்க, எவ்வளோ ed கேஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ed கேஸில் நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. எவ்வளவு ed கேஸில் அரெஸ்ட் பண்ணவங்க, நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க இல்லைங்களா, அந்த அரெஸ்ட் பண்ணவங்களுக்கு இவங்க குற்றவாளி தான் அப்படின்னு நிரூபிக்கிற அளவுக்கு எவ்வளவு ஆதாரங்களை நீங்கள் இது வரைக்கும் சேகரிச்சிருக்கீங்க, சப்மிட் பண்ணியிருக்கீங்க. இது உண்மையான ஆதாரம் தான், இந்த ஆதாரத்தையெல்லாம் நம்ம ஏற்றுக்கலாம். எவ்வளவு ஈஸியாக வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை முடிச்சிட அவங்களுக்கு தேவை எங்கேயாச்சும் ஒரு பாயிண்ட்ல அவங்களை கொண்டு போய் பின் பண்ணணும், அவ்வளோதான். அப்படி பின் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவங்க தான் அந்த பின்னை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்ம அதை பண்ண வேண்டிய ட்ரை, அதாவது நான் நிரபராதின்ற நிரூபிக்க வேண்டிய இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்களே தவிர, நான் குற்றவாளி, இவங்க குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இவங்க கிடையாது. அவங்க தான் செல்ஃப் டிஃபென்ஸ் தான் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இவங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க அடுத்த வேலை இன்னொரு ஆளை பார்க்கறதுக்கு போயிடுறாங்க. இப்படி தான் இருந்திருக்கு. இதைத்தான் சொல்லியிருக்காங்க. சிவசேனா எம்பி பிரியங்கா சதுர்வேதி, முடிஞ்சா உனக்கு திராணி இருந்தா உன்னால் முடியும்னு நீ நம்பு, ஏன்னா இப்போ நீ தொட்டு பாரு, இப்போ நீ தொட்டுப்பார், இதுக்கு முன்னாடி நீ வேணா என்ன ஆட்டம் வேணாலும் ஆடி இருக்கலாம், ஆனால் இனிமே அந்த ஆட்டம் இந்த 5 வருஷத்தில் ஒன்றும் நீ ஆட்ட முடியாது சொல்லியிருக்காங்க சார். அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கூட இருக்க கூட்டணி கட்சிகள், ஃபார் எக்ஸாம்பிள் ஜேடியூவாக இருக்கட்டும், டிடிபியாக இருக்கட்டும், நீங்கள்லாம் கை கொட்டியெல்லாம் தயவு செய்து இதை என்கரேஜ் பண்ணாதீங்க. மோஸ்ட்லி அவங்க என்கரேஜும் பண்ண மாட்டாங்கன்னு வைங்களேன். ஏன்னா அவங்களுக்கு இதில் பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இவங்க என்ன பண்ணுவாங்கன்றது அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா ஒரு வேளை இன்னைக்கு நீங்கள் இந்த வேலையை பார்த்துட்டீங்க, கூட இருந்து கோயந்தா போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கோயந்தா உங்களுக்கு கோயந்தா போட்டுருவாப்புல. ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் கொஞ்சம் அவர் இப்போ ட்ரையல் விட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு, இது செட் ஆகுமா, என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, நம்ம பழைய மாதிரி தான் இருக்குமா அப்படின்றது எல்லாம் ஐயா இப்போ சும்மா டெஸ்டிங் ட்ரையல் ரன் பார்த்துக்கிட்டு இருக்காரு, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் அந்த வேலையை இனிமேல் நீங்கள் இங்கே பார்க்கணும்னு நினச்சிங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்து ஆல்ரெடி வேலையை பார்த்துட்டாங்கன்னு வைங்க, இதுக்கப்புறமும் இல்லை நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவோம் அப்படின்னா பண்ணுங்க. ஏன்னா அவர் உங்களால் தான் பாதி பிரதமர் ஆகணும்னு இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. இன்னும் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ராகுல் காந்தியை பற்றியான அந்த கண்ணோட்டங்கள் ரொம்ப மாறிடுச்சு. ஒரு ஏப்பா இப்போ ராகுல் காந்தியை பற்றி இவ்வளோ பேசுகிறீங்க, 8 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ ஒரு ஒன்றும் இல்லை 3-4 வருஷத்துக்கு முன்னாடி எவனுமே பேசலை. என்னைக்கு அவர் ஏதோ ஒரு விஷயத்தை நான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த பாரத் ஜடோ ஆரம்பிச்சார் இல்லையா, அங்கேருந்து தான் அந்த சேஞ்சஸே ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் அவரை வெளியில் தெரிய விடாமல் பண்ணாங்க, உள்ளே போட்டு அமுக்கி வச்சுருந்தாங்க. அதாவது அவரோட ஒரிஜினாலிட்டியை நமக்கு தெரியாமல் அந்த அளவுக்கு மறைச்சி வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு உண்மையிலே ராகுலோட விஷன் என்ன, ராகுலோட பார்வை என்ன, உண்மையிலே ராகுலுக்கு மக்கள் மேலே இருக்கிற அக்கறை என்ன, உண்மையிலே நாட்டுக்குள்ளே இப்போ என்ன பிரச்சனை ஓடுது, மக்களுக்கு என்ன தேவை, இது அத்தனையும் அவருக்கு கண் கூட பார்த்துட்டு போயிருக்கார். மக்களும் அவரோட ரொம்ப நேரடியாக நிற்கிறாங்க. அவருக்கு மக்களுக்கும் இருக்கிற அந்த கேப் ரொம்ப கம்மி சார். நம்மளை மாதிரி டிஸ்டன்ஸில் இருந்து கை காட்டுற பழக்கமே அங்கே கிடையாது. போய் கட்டி பிடிச்சி பார்க்குற பழக்கம் தான். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்துக்கு நேரடியாக கலர் ரிப்போர்ட் அவர் கேட்கல, நேரடியாக போயிட்டு ரிப்போர்ட் ரெடி பண்ணுறார். எந்த இடத்துக்கும் அவர் பயம் இல்லாமல் முதல்ல உள்ளே இறங்கி போகிறார். இப்படி ஒரு தலைவரை நீங்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா? அவரை பற்றி பேசுகிறேன், அப்படி தாண்டா பேசுவேன், அப்படி தாண்டா பேசுவேன் அப்படின்னு வந்து நிறையா பேர் வந்து இப்போ கிளம்பியிருக்காங்க. அவருக்கும் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுக்காக ஈடியை எந்த இடத்துக்கு அனுப்பக்கூடாதுன்னு இல்லை, எந்த இடத்துக்கு அனுப்பணுமோ அந்த இடத்துக்கு அனுப்புங்கன்றோம். அதைத்தான் கேட்குறாங்களே தவிர நீங்கள் எங்கக்கிட்ட வராதீங்க நண்பர்களே அப்படின்னு அவங்க சொல்லவே கிடையாது. நல்லா வாங்க, ஏன்ட்ட வர்ற மாதிரி எல்லா இடத்துக்கும் நீ போகணும். பண்ண முடியுமா? இது வெறும் பொலிட்டிக்கல் பாயிண்ட் மட்டும் கிடையாது, பீப்புள் பாயிண்ட்டுமே அதுதான். ஏன் நீ போக மாட்டேங்கிற வேற எங்கேயும், வேற எந்த இடத்துலையுமே எந்த ஊழலுமே யாருமே எதுவுமே பண்ணலையா? அப்புறம் பேப்பரில் வர்றது, படிக்கிறது, பார்க்குறது, சொல்கிறது எல்லாம் பொய்யா? இந்த ஊழல் ஊழல் ஒன்றும் இல்லை, இந்த வியாபம் ஸ்கேமுன்றாங்க, அது குறித்து என்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராகுல் வீட்டுக்கு தயவுசெய்து நீங்கள் போகணும், போகாமல் மட்டும் இருந்துடாதீங்க. நல்ல டீ, நல்ல பிஸ்கட். ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.